நாம் மிக நுண்ணிய மருந்து ஒன்று தேர்ந்தெடுத்துருக்குறோம்.
ம்
இதில் முக்கியமானது என்னென்னா சர்ப்பகந்தா.
சர்பகந்தா.
அது கூட சில மூலிகை பொருட்களை போட்டு ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் வச்சு ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் நிற்கும் எப்பவுமே.
ம் ம்
அல்லது இவருக்கு அதிகமாக கோவப்படுறதுனால தான் ஏச்சு. கோபம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மருந்து இருக்குது, டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு மருந்து இருக்குது, மூலிகையில் எல்லாமே இருக்குது. அந்த டென்ஷனையும் கோபத்தையும் குறைச்சி கொடுக்குறது. அப்போ பிபி ஏறாது. அப்போது அவங்களுடைய மனக்கவலைகள், சில சமயம் தூக்கமின்மை, ஒரு நாள்லாம் தூக்கம் இல்லைன்னா பிபி ஏறி. சும்மா சாதாரணமாக நல்லா இருக்கிறவங்களுக்கே ஒரு நாள் தூக்கம் கேட்டால் அடுத்த நாள் சாயங்காலம் செக் பண்ணால் பிபி அதிகமாக இருக்கும். படி நான் நிறைய நூல் படிக்கிறது, பதினேழு வயசுலேருந்து படிக்கிறேன். அப்பிருந்து படித்தது இது. கல்லூரியில் கூட அஞ்சரை வருஷம்தான் சித்த மருத்துவ படிப்பு. ஆனால் நான் வந்து என்னுடைய பதினேழாவது வயசுலேருந்து இருபத்தி அஞ்சாவது வயசு வரைக்கும் படித்த பிறகு தான், அனுபவப்பட்ட பிறகு தான் புடம் போடுறதுக்கே தொடங்கினேன்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சொந்த ஹரிதாஸ். நம்மளோட அருகில் பாரம்பரிய சித்த மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். பிபிக்கு இவர் கண்டுபிடிச்சிருக்க டேப்லெட் சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னாரு. எவ்வளோ நாள் எடுக்கணும் ஐயா? கொஞ்ச நாள் எடுத்தாவே போதும், அப்புறம் பிபிக்கு டேப்லெட்டே தேவைன்னாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது என்ன எப்படி மூலியமான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ கொள்ளலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க உயர் ரத்த அழுத்தம், பிபி, high bp இருக்குது. இது டேப்லெட் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக போட்டுக்கிறாங்க. சொல்லப்போனால் லாங் லைஃப் நீங்கள் ஃபோர்ட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் உங்ககிட்ட இருக்கிற அந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் எடுத்தாவே போதும், அதாவது ஒரு சில மாதங்கள் எடுத்தாவே போதும்னு சொல்கிறீங்க. இது என்ன டேப்லெட்? அது எப்படி அந்த பிபியை வந்து நார்மல் ஆக்குது?
சரி. பிபி அப்படிங்கிற ஒரு நோய், ரத்த அழுத்தம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, உடம்புல ஏதோ ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டால் அது மூளைக்கு தெரிஞ்சு அந்த இடத்த சரி பண்ணுறதுக்காக ரத்த அழுத்தத்தை அதிகமாக ஏற்படுத்தி அந்த பக்கத்துக்கு ரத்தம் அதிகமாக போகிறதுக்காக இயல்பாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயந்தான் பிபி.
ம் ம்
ஆனால் அது மற்ற உறுப்புகளை பாதிக்குது. அந்த இடத்துக்கு ரத்தம் அதிகமாக போனால் தான், அல்லது நல்ல பலம் போனால் தான் அந்த இடத்த சரி பண்ண முடியும்னு உடலே தன்னை சரி பண்ணிக்கிற முயற்சி தான் பிபி. அப்போ அது மற்ற பகுதிகளை பாதிப்பு ஏற்படுத்துது. அதே சமயம் சிறு ரத்த நாளங்களில் அதே அளவு பிபி போகும் பொழுது அந்த சிறு ரத்த நாளங்கள் வெடிச்சிருது, இதயத்திலே ஆகட்டும் மூளையிலே ஆகட்டும். அப்போ வெடிக்கும் போது பக்கவாதம் உண்டாயிருது, முகவாதம் வந்துடுது, எதை எத்தனையோ வாதங்கள் வருது. அதனால் அது மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக பிபி ஏறினாலும் அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிட்டோம்னா, ஒன் டுவெண்ட்டி எயிட்டிங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வச்சிட்டோம்னா, இந்த நோய்கள் குணப்படுத்துறதுக்கான வேறு மருந்துகள் கொடுத்து குணப்படுத்துறதுக்கு தயாராகிட்டோம்னா அந்த பிபி உடம்பு நார்மல் பண்ணிக்கும். நம்மளும் இந்த மருந்து கொடுத்து நார்மல் பண்ணுறோம், மீண்டும் ஏறாது.
ம்
ஏன் ஏறாதுன்னா, அவருக்கு எந்த நோயினால் பிபி ஏறுச்சோ அந்த நோய்க்கு மருந்தை கொடுத்துட்டு இந்த பிபி மாத்திரை கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிபி மீண்டும் ஏறாது. அது இது என்னென்னா நாம் கண்டுபிடிச்சதில்லை, எல்லாமே சித்தர் பெருமக்கள் நமக்கு சொல்லிட்டு போனது தான். அதை வந்து தேடி பிடிச்சி சரியானதாக எடுக்கணும் நம்ம, அவ்வளோதான்.
ம்
நாம் சரியான மருந்து தேர்ந்தெடுத்துட்டோம்னா நாம் வெற்றியாளர்கள், அவ்வளோதான்.
ம் ம்
எது ஏதோ காம்பினேஷன் போட்டு பெரிய பெரிய சூரணங்களை பண்ணி இது பிபிக்கு வேலை செய்யும், சீரகம் வேலை செய்யும், இதெல்லாம் வந்து நாம் மரு நூல்களில் இருந்தாலும் நாம் மிக நுண்ணிய மருந்து ஒன்று தேர்ந்தெடுத்துருக்குறோம்.
ம் ம்
இதில் முக்கியமானது என்னென்னா சர்ப்பகந்தா.
சர்பகந்தா.
அது கூட சில மூலிகை பொருட்களை போட்டு ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் வச்சு ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் நிற்கும் எப்பவுமே.
ம் ம்
இரவில் படுக்கும் பொழுது ஒரே ஒரு மாத்திரை வெந்நீருடன் சாப்பிட்டா போதும், அவ்வளோதான்.
ம்
ஐநூறு மில்லிகிராம் அவங்களுக்கு பிபி கண்ட்ரோல்லையே இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு ஏன் பிபி ஏறிச்சோ அந்த நோய்க்கான மருந்து நம்ம கொடுத்துட்றோம்.
ம்
நம்ம கணிச்சு இந்த நோயினால தான் இவருக்கு பிபி ஏறிச்சு, இதை குறை சரி பண்ணிட்டோம்னா சரியாயிரும். அல்லது இவருக்கு அதிகமாக கோவப்படுறதுனால தான் ஏறிச்சு, கோபம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மருந்து இருக்குது, டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு மருந்து இருக்குது, மூலிகையில் எல்லாமே இருக்குது. அந்த டென்ஷனையும் கோபத்தையும் குறைச்சி கொடுக்குறது, அப்போ பிபி ஏறாது. அப்போது அவங்களுடைய மனக்கவலைகள், சில சமயம் தூக்கமின்மை, ஒரு நாள்லாம் தூக்கம் இல்லைன்னா பிபி ஏறிடும். சும்மா சாதாரணமாக நல்லா இருக்கிறவங்களுக்கே ஒரு நாள் தூக்கம் கேட்டால் அடுத்த நாள் சாயங்காலம் செக் பண்ணால் பிபி அதிகமாக இருக்கும். ஆனால் நல்லா தூங்கிட்டா சரியாக போயிடும். அவங்க பிபி பேஷண்ட் அல்ல, தூக்கம் கெடுறதுனாலையும் பிபி ஏறும். அதனால் இத்தனை எவ்வளவோ காரணங்களில் பிபி ஏறினாலும் காரணத்தை சரி பண்ணிவிட்டு இந்த பிபி மாத்திரை இரவில் படுக்கும்போது ஒன்று சாப்பிட்டாச்சுன்னா வெந்நீரில் bp control இருக்கும். ஒவ்வொருடைய உடல்நிலையை பொறுத்தும் அவங்களுடைய பிரச்சனையை பொறுத்தும் ஆறு மாதத்துலேருந்து ஒன்பது மாதம் வரைக்கும் சாப்பிட்டோன்னே எல்லாத்துக்குமே அதுக்கடுத்து அந்த பிபி ஏறுறதில்லை.
ம்
ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் வாழ்நாள் முழுவதும் பிபி மாத்திரை சாப்பிட்றாங்க. அது சில சைடு எஃபெக்ட்டும் வருது, அவங்க டாக்டர்களே சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை, சைடு எஃபெக்ட் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதுலேருந்து தப்பிக்கணும்னா இந்த மாதிரி மூலிகை மருத்துவத்துலேயும் ஹோமியோபதி மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதத்துலேயும் நல்ல நல்ல குணப்படுத்தும் மருந்துகள் இருக்குது. நான் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். யாருக்கு ஒரு மருந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா மருத்துவர்களும் திறமையாக தன்னிடம் வரும் நோய்களை குணப்படுத்துறதுக்கு நல்ல மருந்துகளை செலக்ட் பண்ணுறாங்க. நான் வந்து பாடுபட்டு நான் படி நான் நான் நிறைய நூல் படிக்கிறது பதினேழு வயசுலேருந்து படிக்கிறேன். அப்பிருந்து படித்தது இது. கல்லூரியில் கூட அஞ்சரை வருஷம்தான் சித்த மருத்துவ படிப்பு. ஆனால் நான் வந்து என்னுடைய பதினேழாவது வயசுலேருந்து இருபத்தி அஞ்சாவது வயசு வரைக்கும் படித்த பிறகு தான், அனுபவப்பட்ட பிறகு தான் புடம் போடுறதுக்கே தொடங்கினேன். என் தாத்தா வைத்தியர். அதுக்கப்புறம் பல ஊர்களில் நம்ம வெளியூர் போய் நம்ம மருத்துவம் பண்ணோம். அதிலிருந்து நான் நாடு பூரா மக்கள் நமக்கு ஆதரவாக இருக்காங்க, வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இப்போதைக்கு நம்ம கிளினிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆங்கிலம் பிஎஸ்எம்எஸ் படித்த பட்டதாரி மருத்துவரை வச்சு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மறுபடியும் முறையாக பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏன்னா நம்ம ம நம்பி இருக்கிறவங்களை நம்ம கைவிட முடியாது. அதனால் நம்ம ஒரு முறைப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த மருத்துவமனை நடத்துகிறோம். அவங்க மருந்து கொடுத்துக்குவாங்க. என்னுடைய வேலை ஃபார்மசி லைசன்ஸ் எடுத்துருக்கிறேன். ஃப்ரீ வைத்தியா ஃபார்மசி, ஏவிஎம் ஹெர்பல்ஸ்னு ஒரு எஃப்எஸ்ஐ கம்பெனி. இந்த ரெண்டுலையும் செய்யக்கூடிய நல்ல உணவு மருத்து உணவு மருத்துவமும் இந்த இருநூறு மருந்துக்கு லைசன்ஸ் எடுத்துருக்கிறேன். எட்டு மருந்துக்கு ப்ரொப்ரைட்டரி மெடிசன் எடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் செஞ்சு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். மக்களுக்கு நான் சொல்லி கொடுத்தபடி மருத்துவர்கள் கொடுத்து சரி பண்ணிடுறாங்க. இங்கே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருது. எந்த நோயாக இருந்தாலும் நல்லாயிருது. என்கிட்ட சிறுநீரகத்துக்கு மட்டும்தான் இன்னும் ரிசர்ச்சில் இருக்கிறேன் நான். ஏன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை, காம்ப்ளிகேஷன் அதிகம். அதனால் எனக்கு கொஞ்சம் இடையில வேறு வேலைகளாக இருந்ததுனால பல மருந்துகள் ஆராய்ச்சி இருந்ததுனால சிறுநீரக ஆராய்ச்சி இப்போ தான் தொடங்கியிருக்கிறேன். என்னால் சிறுநீரக மருத்துவர்கள் இப்போ யாருக்காவது வந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நல்ல சிறுநீரக மருத்துவர்கிட்ட அனுப்பிடுவேன். இது ஒன்று தான் என்கிட்ட இருக்கிறது. மற்ற எல்லா நோய்க்கும் இங்கே மருந்து இருக்குது.
குட், சூப்பர். அருமையான ஒரு விளக்கம் சொன்னார். அதாவது என்கிட்ட என்னால் என்ன பண்ண முடியும் அந்த வயது மட்டும் தான் பார்ப்பேன். முடியாத வயது மற்ற வயதுகளை ரெஃபர் பண்ணுறது எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்கள். பிபி உங்களுக்கு இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. நிறைய பேசிட்டார். நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பிபி இருக்குன்னா அந்த மாத்திரை எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நிறைய மூலிகைகளை பற்றி பேச போகிறார், அதையும் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு அதிகமான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.